வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதாதேவி அருள் வேண்டல் என்னும் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி மிடிமை நோய் தீர்ப்பான் வீணர்தம் உலகப் புன்தொழில் ஒன்று போற்றுதும் என்பான் தென் திசை கண் ஒரு சிற்றூர்க்கு இறைவனாம் திமிங்கில உடலும் ஓர் சிறிய நாய் அறிவும் பொருந்திய ஒருவனைத் துணையெனப் புகுந்து அவன் பணி செய்ய இசைந்தேன். பதக நீ என்னை பிரிந்து மற்று அகன்றனை பேசொணா நின் அருள் இன்பம் அத்தனையும் இழந்து நான் உழன்றேன். சின்னாள் கழிந்த பின் யாதெனச் செப்புகேன் நின்னொடு வாழ்ந்த நினைப்புமே தேய்ந்தது. பாரதி தன்னுடைய வறுமை என்னும் மிகப்பெரிய துயரத்தை போக்கிக் கொள்வதற்காக அற்பர்கள் செய்கின்ற இந்த உலகியல் தொழில் ஒன்றை செய்வதற்காக நான் தெற்கு திசையிலுள்ள ஒரு சின்ன கிராமத்தின் தலைவன் ஒருவனை தஞ்சமென அடைந்தேன். அப்பவும் பாரதிக்கு கிண்டல் போகலை பாருங்க. அந்த தலைவனை பற்றிய வர்ணனையில் என்ன சொல்றார்? அவன் திமிங்கிலத்திற்கு இருப்பது போன்ற பேருடல் கொண்டவன், ஆனால் அறிவு மட்டும் ஒரு சின்னஞ்சிறு நாய்க்கு இருப்பது போன்ற சிற்று அறிவு கொண்டவன். அவன்கிட்ட போய் நான் சேர்ந்து அவன் சொல்கிற வேலையெல்லாம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டேன். ஆனால் அதற்குள் பாதகியாகிய நீ என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாய். வார்த்தைகளால் சொல்ல முடியாத உன் துணையால் உன் அருளால் எனக்கு கிடைக்கின்ற சுகங்களையெல்லாம் நான் பறிகொடுத்து விட்டு தவித்தேன். நான் என்னவென்று சொல்லட்டும்? சில தினங்கள் போன பிறகு உன்னோடு சேர்ந்து வாழ்ந்திருந்த ஞாபகங்கள் கூட என்னிடமிருந்து மறையத் தொடங்கிவிட்டன. மிக முக்கியமான விஷயத்தை பாரதி சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க. நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோம், ஜீனியஸ் அவங்கெல்லாம் நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள் இல்லை, மகாகவி பாரதி எல்லாம் ஜீனியஸ்.
அவருக்கெல்லாம் இறைவன் அருள் இருக்கு, அதனால தான் அப்படி கவிதை கொட்டுகிறதுன்னு பாரதி சொல்கிறார். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. கொஞ்ச நாள் கவிதையிலேருந்து நான் பிரிஞ்சு இருந்தால் எனக்கும் அந்த கவிதை மறந்து போய்விடுகிறது. இந்த உலகியல் கவலைகளே என்னை முழுவதுமாக ஆட்கொள்கின்றன. அதனால தான் உயர்ந்த விஷயங்களோடு எப்பொழுதும் நாம் தொடர்பில் இருக்கணும். விட்டோம்னா விட்டு போயிடும். சத்சங்கத்தை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? உயர்ந்த விஷயங்களோடு நமக்கு தொடர்பு இருக்க இருக்க இருக்கத்தான் நம் அறிவும் உயர்ந்து வரும். எனவே ஜீனியஸ் என்பதெல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னது போல one percent inspiration, ninety nine percent perspiration. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எந்த துறையில் முன்னேறுவதற்கும் கடும் உழைப்பு தான் அஸ்திவாரம். நன்றி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.